அல்லு அர்ஜுனுடைய புஷ்பா the rule முதல் நாளில் மட்டும் உலகம் முழுக்க two hundred ninety four crore வசூல் பண்ணியிருக்கிறதா அஃபிஷியலாகவே இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டூ தௌசண்ட் செவன்டீனில் ரிலீஸ் ஆன பாகுபலி டூ படத்தோடைய ரெக்கார்டை அஞ்சு வருஷமாக எந்த படங்களுடைய ஓப்பனிங் கலெக்ஷனும் பிரேக் பண்ணாமல் ராஜமௌலியுடைய அடுத்த படமான ஆர்ஆர்ஆர் வந்த பிறகு தான் அந்த ரெக்கார்டு பிரேக் பண்ணப்பட்டுச்சு. ஆர்ஆர்ஆர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ரிலீஸ் ஆகுச்சு. கடந்த ரெண்டரை வருடங்களாக எந்த படங்களுமே ஆர்ஆர்ஆர் ரெக்கார்டை பிரேக் பண்ணலை. ஏன் பாகுபலி டூ ரெக்கார்டையே ஆர்ஆர் படத்தை தவிர வேறு எந்த படங்களுமே பிரேக் பண்ணலை. இத்தனைக்கும் பாகுபலியில் நடித்த பிரபாஸுடைய அடுத்தடுத்த படங்களும் சரி, ஆர்ஆரில் நடித்த ஜூனியர் என்டிஆர் படமும் சரி, ராஜமௌலியுடைய டே ஒன் ரெக்கார்டை பிரேக் பண்ணலை. இதிலிருந்து தெரிய வர்றது ராஜமௌலி செட் பண்ணுற டே ஒன் ரெக்கார்டை யாராலையுமே பிரேக் பண்ண முடியாமல் இருந்தது. முதல் முதலாக இந்த விதியை பிரேக் பண்ணுற விதமாக ராஜமௌலியுடைய பாகுபலி டூ படத்தோடைய ரெக்கார்டை மட்டும் இல்லை, ஆர்ஆர்ஆர்னு ரெண்டு படங்களுடைய ரெக்கார்டையுமே புஷ்பா the rule break பண்ணி ரியல் பேன் இந்திய சம்பவத்தை பண்ணியிருக்கு. இது செம்ம கெத்துங்க. ஏங்க இன்னும் ஆறு கோடி வசூல் பண்ணியிருந்தா த்ரீ ஹண்ட்ரட் க்ரோரை நெருங்கியிருக்குங்க. எப்பா வேற லெவல் சம்பவம் இது. நம்ம இந்தியன் சினிமாவில் டே ஒன்ல மட்டும் அதிக வசூல் பண்ண டாப் ஃபைவ் மூவிஸ் லிஸ்ட்டை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸில் Pushpa the rule two hundred ninety four crore, second பிளேஸில் R R R two hundred twenty three crore, third பிளேஸில் Baahubali two two hundred fourteen crore, fourth பிளேஸில் கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு A D one hundred ninety one point five crore, fifth பிளேஸில் Salaar one seventy eight point seven crore. இது எல்லாமே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்பட்ட கலெக்ஷன் தான். இந்த லிஸ்ட்டில் நம்பர் ஒன் ஹையஸ்ட் கிராசிங் ரெக்கார்டை ஹியூஜ் மார்ஜினில் புஷ்பா the rule set பண்ணியிருக்கு. ஒரு மாஸ் மசாலா கமர்ஷியல் மூவிக்கு கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ஓப்பனிங் வந்திருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கு. புஷ்பா டூவோட இந்த கலெக்ஷனை கோலிவுட் சினிமாவோட கம்பேர் பண்ணால் நம்மளுடைய ஆல் டைம் கிராசர் லிஸ்ட்டில் புஷ்பா டூ டே ஒன்லேயே டென்த்து பிளேஸை பிடிச்சதுக்கு சமம். டோலிவுட்டில் மூணு படங்கள் டே ஒன்ல மட்டுமே இரநூறு கோடிக்கும் அதிகமான வசூலை கொடுத்துட்டாங்க. பட் கோலிவுட்டில் பெரிய பெரிய படங்களெல்லாம் தொடர்ந்து இப்போ பாக்ஸ் ஆஃபீஸில் அண்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வரைக்குமாச்சும் ராஜமௌலி மாதிரி மேக்கிங்கில் யாராலையும் பண்ண முடியாதுப்பான்னு சொல்லியாச்சும் கோலிவுட் சினிமா தப்பிச்சுக்கிட்டு இருந்தது. பட் இனி அதுவும் வேலைக்காகாது. காரணம் புஷ்பா the rule ஒரு மாஸ் மசாலா சாதாரண கமர்ஷியல் மூவி தாங்க. அல்லு அர்ஜுனுடைய அப்கமிங் மூவிஸ்னு பார்த்தா சந்தீப் ரெட்டி வாங்க டைரக்ஷனில் ஒரு மூவி, த்ரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் டைரக்ஷனில் ஒரு மூவி. என்னோட ஒப்பீனியன் ராஜமௌலி டைரக்ஷனில் மகேஷ் பாபு இப்போ நடிக்க போகிற படத்துடைய ஓப்பனிங் டே கலெக்ஷன்லாம் சாதாரணமாக முந்நூறு கோடியை தாண்டிடும். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை பொறுத்தளவுக்கு கோலிவுட் சினிமா கூலி, தக் லைஃப், ஜெயிலர் டூ, தளபதி சிக்ஸ்டி நைன் மூலிமா அடுத்த பேஸ்க்கு நகர்ந்தே ஆகணும். என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.